ஒரு நாளு வீட்ல அம்மா மகனுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. உடனே அம்மா மகன்கிட்ட மெழுகுவர்த்திய ஏத்தி வைக்க சொன்னாங்க. மகனும் தீப்பெட்டிய தேடி எடுத்தான். ஆனா அதுல 4 குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. அவசர அவசரமா ஒரு குச்சியை எடுத்து பத்த வச்சான். ஆனா அந்த குச்சி காத்துல அணைஞ்சிருச்சு. அடுத்தடுத்து ரெண்டாவது மூணாவது குச்சிகளும் அவனோட கவனக்குறைவால வீணா போச்சு. உடனே அவனோட அம்மா
ஒரு குச்சி மட்டும்தான் இருக்கு, அத கவனமா பார்த்து ஏத்து, இல்லனா நாம இருட்டுல தான் இருக்கணும்
அப்படின்னு சொல்றாங்க. அவனும் ரொம்ப கவனத்தோட எல்லா ஜன்னல் கதவுகளையும் அடைச்சிட்டு கடைசி குச்சிய வச்சு மெழுகுவர்த்திய ஏத்தினான். மெழுகுவர்த்தியும் எரிய ஆரம்பிச்சுச்சு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சிருச்சு. உடனே அம்மா தன்னோட மகன் கிட்ட மெதுவா
கடைசி குச்சியில இருந்த கவனம் முதல்ல இருந்தே இருந்திருந்தா, மொத 3 குச்சிகளையும் வீணாக்காம பயன்படுத்தி இருந்தா இந்த மாதிரி இருட்டுல நாம இருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது
அப்படின்னு சொன்னாங்க. அவர் மேலும் அவன்கிட்ட
வாழ்க்கையும் இது போலத்தான். நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனா மொத வாய்ப்பையே கடைசி வாய்ப்பா நினைச்சு முழு முயற்சியோட செயல்பட்டா நிச்சய வெற்றி அடையலாம்
அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவன்
அம்மா, இனிமே நான் கவனமா இருக்கேன்
அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட உறுதியா சொன்னான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு கிடைக்கும் முதல் வாய்ப்பை தவறவிடாமல் கடைசி வாய்ப்பாக நினைத்து முழு முயற்சியுடன் செயல்பட்டால் வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறலாம்.